பார்த்து கொண்டிருப்பது Thanthi Paarvai செய்திகள்.
குடியாத்தம் ஓம் சக்தி புற்று அம்மன் கோவிலில் சித்ரா பௌர்ணமி விழா. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த ரயில்வே ஸ்டேஷன் அருகே உள்ள பெரியான்பட்டறை கிராம பகுதியில் உள்ள ஓம் சக்தி புற்று அம்மன் கோவிலில் சித்ரா பௌர்ணமி விழா முன்னிட்டு அக்கோவில் நிர்வாகத் தலைவர் ஆர் எஸ் ஓம் சக்தி ராணியம்மாள் தலைமையில் சித்ரா பௌர்ணமி விழா நடைபெற்றது. இவ்விழாவில் அம்மனுக்கு சிறப்பு பால் அபிஷேகம், தீப ஆராதனை நடந்தது. அப்போது பக்தர்கள் அம்மனை வணங்கி தரிசனம் செய்து வருகின்றனர். அப்போது புற்று அம்மன் உற்சவ சிலையை பூவால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனை ஊஞ்சல் உற்சவ விழாவில் பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தினத்தந்தி செய்திகளுக்காக குடியாத்தம் செய்தியாளர் கே we are.
ஆ, நீ வாங்கிக்கம்மா, பாப்பா வாங்கி வாங்கிக்கோ.
வணக்கம், நான் குடியாத்த ஆர்எஸ் பெரியாம்பட்டறையிலேருந்து ஓம் சக்தி புத்து கோயிலேருந்து பேசுகிறோம். ரொம்ப பழமை வாய்ந்த கோயில் இது. ஓம் சக்தி அம்மா தான் இருக்கிறது. புத்து வடிவாக வந்தவங்க இங்கே. நீங்கள் மனசில் என்ன நினச்சிருக்கிறீங்களோ அந்த குறையெல்லாம் தீரும். உங்களுடைய வேண்டுதல் எல்லாம் வந்து அம்மா கிட்ட தாராளமாக சொல்லலாம். தினமும் சிறப்பு அபிஷேகம் ஆராதனை எல்லாமே நடக்குது. இருந்தாலும் இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகமும் ஆராதனையும் முடிஞ்சு ஊஞ்சல் உற்சவம் பௌர்ணமி பௌர்ணமி நடக்குது. பக்த கோடிகள் எல்லாரும் அனைவரும் வந்து கலந்து அம்மனுடைய அருள் பெறுங்க. வணக்கம்.